Welcome Bangalore to Salem. இன்றைக்கி டின்னருக்கு நான் சப்பாத்தி செஞ்சுருக்கேங்க. அது காம்பினேஷனாக முட்டையும் சவுச்சவும் போட்டால் ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். பொரியல் மாதிரி உதிரி உதிரியாக இல்லாமல் தொட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கேன். என் சேனலுக்கு அப்படியே subscribe பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Chow chow என்றைக்குமே நம்ம அடிக்கடி சாப்பிட்ணுங்க. இது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கோ. இப்போ நான் அதை தோலெல்லாம் உரித்து கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். நம்ம சப்பாத்திக்கு எதுனாலும் டேஸ்ட்டாக செஞ்சால் போதுங்க. நம்ம டேஸ்ட்டு தான் முக்கியம். ஹெல்த் வைஸாக நம்ம காய்கள் போட்டு நம்ம பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். குருமா மட்டுமே சப்பாத்திக்கு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லைங்க. காய் போட்டு பொரியல் மாதிரி தொட்டு சாப்பிட்லாம். அப்படி தான் நான் எப்போவுமே செய்வேன். ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு மாதிரி பண்ணிகிட்ருப்பேன். இப்போ பாருங்கள், கடுகு போட்டாச்சு. ஒரு பாத்திரம் வச்சு ஆயில் ஊற்றி கடுகு போட்டாச்சு. வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதுங்க, ரொம்ப டீப் ஃப்ரை வேண்டாம். இப்போ பாருங்கள், தட்டி வச்ச இஞ்சி பூண்டு அதையும் போட்டாச்சு. நல்லா கலந்து விடணும். பாருங்கள், நான் ஆயில் எப்படி ஊற்றிருக்கேன்ட்டு. ஆயில் பார்த்தா ஆயிலாக சொத சொதன்னு நான் ஊற்றவே மாட்டாங்க. நம்ம ஹெல்த்துக்கு நாம் தான் பொறுப்பு. அதனால் நம்ம யூடியூப்பில் நம்ம செய்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம ஹெல்த்தை நம்ம முதல்ல பார்த்துக்கணும். அதனால் நம்ம கரெக்டாக ஆயில் ஊற்றினா போதும். பாருங்கள், ஆயிலே இல்லை பாத்திரத்தில், ஆனால் வெங்காயத்துலலாம் ஆயில் இருக்குது. இப்படி தாங்க செய்யணும், இல்லைன்னா நம்ம ஹெல்த்து கெட்டுடும். இப்போ வந்து காய் நம்ம கட் பண்ணி வச்ச காய் போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டி விடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டையும் இது போட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் நல்லா கொஞ்சம் அப்படியே வெங்காயமும் காயும் நல்லா வதக்கி விடலாம். நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம்னா எதுவும் தீயாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழம் போட்டிருக்கேன். நிறைய தேவையில்லை, இது ஒரு தக்காளி பழம் போட்டாவே போதும். கொஞ்சம் தக்காளி பழம் காய் எல்லாமே வதங்கட்டும். இன்னும் தண்ணி ஊற்றலை. இப்போ நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டுமே போடுறேங்க, வேறு எதுவுமே போடலை. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு உப்பு போட்டுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா கிண்டி விடணும். மிளகா மல்லி எல்லாம் காயோடு சேர்ந்து நல்லா கிண்டி விட்டு பிறகு நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க. கரெக்டான தண்ணி, மூழ்கிற அளவு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நான் வேறு அடுப்பில் வச்சுட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. நான் உப்பு போட்டது ஸ்கிப் ஆகிடுச்சு. நான் உப்பு ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். இப்போ இதுக்கு 3 முட்டை போட்டிருக்கேங்க. ஆல்ரெடி ஒரு முட்டை போட்டுட்டேன். இப்போ நான் வேறு அடுப்பில் வச்சு 2 முட்டை மொத்தம் 3 முட்டைங்க போட்டு கிண்டி விட்டுட்டு மிளகுத்தூள் நம்ம போட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த பொரியல். நல்லா கிண்டி விடணும். பாருங்கள் எப்படி கொழ கொழன்னு கொழ கொழன்னு இருக்கும். ஆனால் பொரியல் மாதிரி இந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பில் பாருங்கள், நான் தவா வச்சு சப்பாத்தியை சுட்டுட்டேன். நான் கட் பண்ணி வேகிறதுக்குள்ளாரே மாவு பிசைஞ்சு சப்பாத்திக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு சிம்பிளான சப்பாத்தி செஞ்சு இப்போ காய் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.